மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 14, 15 யாராவது ஒருவர் வாசிப்போம். மத்தேயு
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள்.
கடந்த வாரத்தில் இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அநேக உணர்த்தப்பட்டேன். அநேக இந்த 5, 6, 7 அநேக வசனங்கள் நமக்கு எல்லா எதையுமே விட்டுவிட முடியாத அளவுக்கு மத்தேயுவில் உள்ள இந்த அதிகாரங்கள் உண்டு. இந்த வசனம் என்னை அதிகமாய் தொட்டது. கிறிஸ்தவ வாழ்க்கையே முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. நாம் எவ்வளவு சத்தியங்களை கேட்கிறோம். இந்த மன்னிக்க வேண்டிய ஒரு பெரிய சத்தியத்தை நாம் பல தடவை கேட்டிருப்போம். அன்பு, பரிசுத்தம், தாழ்மை எல்லா பகுதியிலையும் நாம் தொடர்ச்சியாய் நிலைத்திருக்க வேண்டியது என்பதே காரியம். ஆரம்பம் முதல் முடிவு வரைந்தும் நாம் தொடர்ச்சியாய் எல்லா சத்தியங்களிலும் நிலைத்திருக்கும் பொழுது தேவன் நம்மை ஒரு உச்சிக்கு நேராய் கொண்டு செல்ல முடியும். இந்த மன்னிக்கிற ஒரு பகுதியை உண்மையிலே குறைவுபட்டு இருக்கிறதாக நான் கண்டேன். கடந்த வாரம். ஆரம்ப காலத்திலே எல்லாரையும் மன்னிக்க ஆயத்தமா இருந்தேன். நான் பரிதபிக்கப்படத்தக்க பாவி, என் ஆண்டவர் எல்லாவற்றையும் மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்கிறவர் என்று சொல்லி நான் அருமையாக விசுவாசித்தேன். ஆனால் சாதாரணமாய் இப்பொழுது ஒரு என்னுடைய சுயநீதி பெருகிவிட்டது. நான் சரியா இருக்கிற அநேக விஷயங்களிலே அவங்க செஞ்சது தப்பு தானே அப்படி என்று நான் ஒன்றாய் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, அவங்க செஞ்சது தப்பு தான், மனுஷருடைய தப்பிதங்கள் அவங்க செஞ்சது தப்பு தான், மனைவி செஞ்சது தப்பு தான், கணவன் செஞ்சது தப்பு தான், மாமியார் செஞ்சது தப்பு தான், மருமக செஞ்சது தப்பு தான், கூட வேலை பார்க்குறவங்க செஞ்சது தப்பு தான், 100% தப்பு தான். ஆனா மன்னிக்கிற தயாரா அப்படி என்னோட கூட. அதை விட ஆண்டவர் இதை 2 முறை சொல்லியிருக்கிறது எனக்கு மிகவும் ஆச்சரியமா இருந்தது. அவங்கள மன்னிக்காவிடில் உங்கள் பிதா உங்கள் தப்புங்களை மன்னியாதிருப்பார் என்று சொன்ன வார்த்தை ஆண்டவர் எவ்வளவாய் அதை முக்கியத்துவப்படுத்துகிறார் என்பதை நான் உணர்ந்தேன். நாம் நினைத்துக் கொள்கிறோம், ஆண்டவர் என்னை அன்புள்ளவர், ஒரு நிமிஷம் மன்னிப்பு கேட்டுட்டேன்னா ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். It is true. ஆனால் அதே தேவன் அவருடைய சுபாவமே மன்னிக்கிற சுபாவம். அவர் அந்த சுபாவத்தை எப்படி மாற்றுகிறார்? நீ மன்னிக்கட்டா நானும் மன்னிக்க மாட்டேன், அவ்வளவு ஸ்ட்ரிக்டாகி சொல்லுகிறார். ஏன் தப்பு ஆண்டவருக்கு தெரியும், என்னையா நான் ஆண்டவருக்கு நேரம் சரியா இருந்துக்குவேன் அப்படிலாம் செல்லாது. நான் அடுத்தவங்க குற்றங்களை முழுவதுமாய் மன்னிக்கிறேன்னா ஆண்டவரின் குற்றங்களை முழுவதுமாய் மன்னி 75% மன்னித்தால் 75% என்னை மன்னிப்பார். நம்மை நாமே வஞ்சிக்காமல் இருக்க நாம் பிரயாசப்படுவோம். முழுமையாய் மன்னிக்காதவர்கள் யாராக இருப்போமானால் உண்மையை மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். கொரிந்தியர்ல கூட ஒரு பாவம் செய்த ஒருத்தவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பவுல் அந்த இடத்தில் தானே சொல்லுகிறார், சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாது அல்லவே. நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ளலாம். வார வாரம் சபைக்கு வரோம், போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், பாட்டு பாடுறோம், ஜெபிக்கிறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா மன்னிக்காமல் இருந்தால் நரகத்துக்கு போவோம் என்பதை நாம் உணராமல் இருந்தால் உண்மையிலே நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். சத்துரு நம்மளை ஏமாற்றுகிறான் எல்லா விதத்திலும். எல்லாரையும் ஒரு மன்னிக்கிற ஒரு விடுதலையான வாழ்க்கை, ஒரு நல்ல நித்திரையான ஒரு இன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆதியாகமத்திலே அந்த பகுதியை நான் தினமும் காலையிலே வாசிக்கும் பொழுது ஒரு யோசேப்பு சம்பவத்தை மட்டும் நான் பகிர்ந்து கொண்டு காரணம் சொல்றேன். உண்மையிலே சகரியா பூனன் கூட ஒரு மெசேஜில் சொல்லியிருப்பார், இந்த யோசேப்பு பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஒரு யுனிக் என்று சொல்லுவார். எத்தனையோ வருஷத்துவான்கள் இருந்தாலும் அவர்கள் கூட ஆட்கள் இருந்திருப்பார்கள்.
இவன் அடிமையாய் விற்கப்பட்டு தனிமையாய் நின்று அந்த 17 வயசுல இருந்து தேவனுக்காக நின்ற மகா பெரும் இளைஞன். ஆதியாகமம் 45 அதிகாரம் 45 5வது வசனம். அதை எப்படி சொல்லி இந்த சம்பவத்தை நான் சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்டு போகிறான், சகோதரர்களால் குழியில தூக்கப்படப்படுகிறான், காசுக்கு விற்கப்படுகிறான். இப்படி போகும் பொழுது அவன் ஆண்டவர் அவனை உயர்த்துகிறார். அவன் இப்ப அதிபதி ஆகிவிட்டான். அவருடைய சகோதரர்கள் திரும்பி வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து அவன் தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அறிமுகப்படுத்தும் பொழுது சொல்லுகிற வார்த்தை என்னை மிகவும் அதிகமாய் தொட்டது. 5வது வசனம். இங்க அவன் சொல்கிறான், உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியது இவன் தான், என்னை நீங்க இப்படி பண்ணிவிட்டீங்களே அப்படின்னு. ஆனா அவன் சொல்றான், உங்களுக்கு நீங்க சஞ்சலப்பட வேண்டாம், நீங்க வருத்தப்படாதீங்க, ஆண்டவர் தான் என்னை அனுப்பினார், தேவன் என்னை அனுப்பினார். இந்த வார்த்தை எத்தனை முறை அவன் சொல்றான் பாருங்க. 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்கும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். திரும்பவும் 8வது வசனம், ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து சமூகத்துக்கும் அதிபதியாக. தேவன் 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 3 டைம்ஸ். அவ்வளவாய் தேவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆளுகை செய்கிறார் என்று சொல்லி அவன் உணர்ந்தான். அதனாலதான் அவ்வளவு சூழ்நிலையில் அவன் எல்லா சூழ்நிலையும் கடந்து வர்றான். அந்த போத்திபார் வீட்டிலையும் சரி, இத்தனை பெரிய பொல்லாங்குடம் மட்டும் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? தேவன் தேவன் தேவன். ஏன்னா சூழ்நிலையில எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார். நமக்கு தீமை செய்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம எத்தனை கேட்ட சத்தியம். ஆனா நம்ம சூழ்நிலையிலே ஒரு வார்த்தை நம்மளை குறைப்பாய் சொல்லும் பொழுது நம்மளை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை, மன்னிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. தேவன் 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 3 முறை அவன் அப்படியே சொல்லுவான். நாம் எழுந்திருந்து ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எனக்கு விரோதமாய் தீமை செய்தவர்கள் எத்தனை பேரா இருக்கலாம். என்னை நசுக்கி இருக்கலாம் மேலதிகாரி, முரட்டாட்டமான மேலதிகாரி இருக்கலாம், காரணம் இல்லாமல் பகைக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம், கணவன் நம்மளை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், மனைவி நம்மளை மன்னிக்காமல் இருக்கலாம். ஆனா நான் மன்னிக்க தயாரா? அந்த யோசேப்பு எந்த நிபந்தனையும் வைக்கல. சகோதரர் அப்படியே அந்த பின் சத்தியங்களை வாசித்து பார்த்தான், கழுத்தை கட்டி கொண்டு அழுதான் என்று சொல்லி வாசி. என்ன ஒரு வாழ்க்கை! அவன் அதிபதி, அவன் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியமே இல்லை. அப்படியாய் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான் அந்த தன் சகோதரர்களை பார்த்து. என்ன ஒரு மன்னிக்கிற மனப்பான்மை பாருங்க. யார் மேல நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கு? நம்முடைய கணவனா, இல்லை நம்முடைய மனைவியா, இல்ல மாமியாரா, உடன் வேலை பார்க்கிற சகோதரனா, என் சபையில் உள்ள ஒரு சகோதரனா? இது நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். இவன்கிட்ட மட்டும் நீ ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று சொல்லி யாருன்னு சொல்றாங்க? உங்கள் தப்பிதங்களை பிதா மன்னியாதிருப்பா. யாராவது ஒரு சகோதரன் சொல்லி.